ஹாய் மக்களே, எங்க ஊர்ல புதுக்கடைன்னு சொல்லி ஒரு ஏரியாவில இன்னைக்கு கோவில் அர்ச்சிப்பு விழா. அந்த கோயில் சூப்பரா கட்டி இருக்கு. அதுக்குதான் நாங்க போயிட்டு இருக்கோம் பைக்ல. ஆ ஹஸ்பண்ட், ஆ ஹலோ,
ஹலோ, எப்படி இருக்கிற நீங்க?
எல்லாரும் எப்படி இருக்குது? இன்னொருத்தர் ஃப்ரெண்ட்ல இருக்கு போயிட்டு.
ஆமாங்க, தம்பி.
ஆ அவன தம்பி ஃப்ரெண்ட்.
என் அப்பா என் வண்டி ஓட்டு.
ஆ
என்ன இருக்கு அப்பா? வெள்ள தாத்தா ஓட்டு. அது அம்மா இருக்கு.
பயங்கர கூட்டமா இருக்கு. ஆனா நாலு மணிக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனது.
ஆமா, நம்ம நைட்டு கண்டியா?
பயங்கர கூட்டமா இருக்கு. நேற்றுக்கு ஃபங்க்ஷன் உண்டு. பூசை கரெக்டா நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அங்கெல்லாம் பாட்டு இங்க இருந்தே ஸ்டார்டிங்.
என்ன கூட கிடைக்கலையா?
கிட்டத்தட்ட நான் நிறைய வருஷமா அந்த கோயில் கெட்டிட்டே இருந்தேன். ஆனா இப்ப அது ஒரு சைடு நம்ம பாக்கக்கு வேளாங்கண்ணி சர்ச் இருக்குல்ல, அந்த மாதிரி பக்காவா சூப்பரா இருக்கு. ஆஹ் நேற்றுக்கு என்ன ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா, நம்ம அந்த மாதா உண்டுல, மாதாவை அங்க குருசடியில இருந்து அப்படின்னா அந்த ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல் அந்த கிட்ட ஒரு குருசடி இருக்கு. அதுலயாக வச்சு பூசை எல்லாம் நடந்து மண்டபத்துல வச்சு. நேற்றுக்கு அதுல இருந்து எடுத்து இங்க புதிய சர்ச்சில் கொண்டு வச்சாங்க. நேற்று அந்த செலிப்ரேஷன் நடந்து அந்த பவனி போல அந்த மாதிரி நடந்து நேற்றுக்கு நல்லா இருந்தது. அந்த கொட்டு சிங்காரி மேல அந்த மாதிரி எல்லாம் வச்சிருந்து இன்னைக்கு ஆயிரம் எல்லாரும் வந்திருந்து நல்ல கூட்டமா இருந்து நாலு மணிக்கு. இந்த சவுண்டு அந்த கோயில் உள்ளதான்.
சாமிய கண்டியா? அம்மா, சாமிய கண்டியா?
ஆஹ்
அப்பா, சாமிய கண்டியா? நான் நல்லா
இங்க இருந்து அந்த ஆர்ச் கட் அவுட் எல்லாம் இங்க இருந்தே வச்சிருக்கு. முஞ்சரம் முன்னாடி மணக்காடுன்னு சொல்லி ஒரு ஏரியால இருந்து அந்த கட் அவுட் ஆர்ச் எல்லாம் வச்சிருக்கு. ரெண்டு சைடும் சின்ன சின்ன கட் அவுட் எல்லாம் நிறைய இருக்கு. இருக்கு கட் அவுட். அந்த சைடும் இந்த மாதிரி கட் அவுட், கட் அவுட். அடுத்து இங்க லைட் எல்லாம் போட்டிருக்கு.
சபரிமலையில உன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன்.
அனைத்து உலகின் இறையவனே, உம் அருட்பெருக்கின் கொடை தர வந்தோ.
அனைத்து உலகின் இறையவனே, உம் அருட்பெருக்கின் கொடை தர வந்தோம்.
நிலத்தின் விளைவையும் உழைப்பையுமே அப்பமாய் ரசமாய் தருகின்றோம்.
நிலத்தின் விளைவையும் உழைப்பையுமே அப்பமாய் ரசமாய் தருகின்றோம்.
இதோ இதோ என்னை தந்தேன் இறைவா. இதோ இதோ எல்லாம் தந்தேன் தலைவா. உன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன்.
உன்னை தரவா, பொருள் தரவா, என்னை தருவேன், எல்லாம் தருவேன்.
இதோ என்னை தந்தேன் இறைவா.
காணிக்குது.
அப்படின்னு சொன்னாங்க. பின்ன இது நம்ம மேலே ஸ்டெப்பு மேலாடி போக்கு மொட்டை மாடி வேற நம்ம ஏறி போகலாம். பின்ன அந்த போகிற வழியிலேயே மணி அடிச்சுக்கெல்லாம் வச்சிருந்து. ஆனால் நம்ம சர்ச்சில் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒன்று வெளியே சைடில் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பறக்க வச்சிருப்பாங்க மணி அடிக்க. ஆனால் இங்கே நம்ம அந்த ஸ்டெப்லேயே அந்த மணி அடிக்க அந்த இது வச்சிருந்து. அப்புறமா இங்கே மேலே மொட்டை மாடி வேற நம்ம ஏறி போகலாம். இந்த மொட்டை மாடியில் ஏறி நின்னா புதுக்கடை சுற்று வட்டார மொத்தம் தெரியும். ஆளின் ஆளின் ரவுண்டு மொத்தம் நம்ம பார்க்கலாம். ஆனால் நார்மலாக நம்ம சர்ச்சில் என்னன்னா ஒரு ஸ்டெப்பு ஏறி போகலாம். ஆனால் இந்த சர்ச்சில் நாலு ஸ்டெப்புமே நம்ம நாலு இது வரை ஏறி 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 போய் பார்க்கலாம். இது உள்ளாடி அந்த ஸ்டெப்பு உள்ளாடி தான் இந்த மணி அடிக்க அந்த இது வச்சிருக்கு. பின்ன இங்கே என்னன்னா இந்த மரத்தினால நிறைய இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ம ஃபுல்லாக மரத்தினால உள்ள ஒர்க்கெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்து நல்லா இருந்து. அப்புறமா இந்த கிளாஸ் இருக்குல்ல, கிளாஸில் வந்து நமக்கு ஒவ்வொரு ஏசப்பாவும் மாதா அந்த மாதிரி எல்லாமே டிசைன் எல்லாம் போட்டு ஆர்ட் எல்லாம் போட்டு அழகாக செட் பண்ணி அதுக்கு லைட்டு அந்த மாதிரி கொடுத்து பக்கவாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற கோயிலை விட இங்கே பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்து. குருசடியும் அதே போல் தான் நல்லா அழகாக இருக்குது. ஆனால் இங்கே நாலு மாடின்னு சொல்லும்போது நம்ம என்ன நினைக்கும், உள்ளாடி போக முடியாது, ஏற முடியாது அப்படின்னு தான் நினைக்கும். ஆனால் இங்கே ஸ்டெப் விளையாட்டு நமக்கு போகலாம். அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்து முன்னாடி நாங்கள் கொஞ்ச நேரம் உள்ளாடி இருந்து ப்ரேயர் பண்ணிட்டு அப்புறமா வெளியே போய் மா மாதாம்மா கிட்ட அதில் நின்று கொஞ்சம் ப்ரேயர் பண்ணோம். ஆனால் மாதாம்மா கிட்ட எப்பவும் ஆட்கள் வந்து போயிட்டே இருந்தாங்க. நிறைய வேறு அதில் வேண்டுதல் எல்லாம் எழுதி போட்டாங்க அந்த மாதிரி. அப்புறமா வெளியே வந்து பார்த்து எங்கிலும் ஆட்கள் வந்து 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 தான் இருந்தாங்க. பத்து பதினொன்று மணி ஆன பிறகும் அந்த கோயிலை பார்க்கக்கு வந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா சிலவங்க வந்து நைட்டு தான் ஃப்ரீ ஆவாங்க டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு. ஆனால் நேற்றுக்கு நமக்கு லீவு தான், என்னால் நான் வெளியெல்லாம் வேலைக்கு போவாங்கல்ல, அவங்க எல்லாம் நைட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அந்த பங்கில் உள்ளவங்க என்னன்னா எத்தனை நிறைய அன்பியம் உண்டு, கிட்டத்தட்ட நூற்றம்பது அன்பியம் ஏதோ உண்டு. ஒவ்வொரு அன்பியமும் யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க. அந்த சாரி எல்லாமே யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப அழகா இருந்து பார்க்க. ஏன்னா அப்படி யூனிஃபார்ம் நின்னாங்க இல்லை, கரெக்டாக தெரியும் அவங்க இந்தந்த அன்பியம் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்து பார்க்கக்கு.
அப்புறமா பிள்ளைக்கு ரெண்டு பூ கிடச்சி, அதுலேருந்து கொடிமரத்து பக்கத்துல இருந்து ரெண்டும் எடுத்தான். எடுத்துட்டு இனி அப்படியே நாங்கள் வந்து இனி இனி சாப்பிட போகலான்னு சொல்லி அப்படியே பிளான் பண்ணிட்டு அப்படியே நின்னோம். பின்ன ஒரு கியோட அப்படியே எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்தோம். திரும்ப சாப்பிட போகிற வழியில தான் இந்த கடைகள், தேன் மிட்டாய் கடை, தேன்குழல்னு சொல்லுவோம், லட்டு, பின்ன அந்த இது என்ன அந்த இனிப்பு காரச்சாவு, காரச்சாவு, பூந்தி அந்த மாதிரி மிக்சடாக தருவாங்க எல்லாம். ஒரு கிலோ இவ்வளோ ரேட்டு அப்படின்னு எல்லாம் உண்டு. பின்ன பாப்கார்ன் வந்து பாக்கெட்டில் அடைச்சி போட்டிருந்து ரெண்டு சைடுமே இருந்து இந்த ஸ்நாக்ஸ் கடை. நிறைய பேர் ஆட்கள் வாங்குனாங்க. சூடு சூடு சூடுன்னு சொல்லுவோம். தேன்குழலை தான் எங்கள் ஊரில் சூடு சூடு சூடுன்னு சொல்லி விழிப்பினோம். ஏன்னா சூடோட குடி கொடுப்பாங்க, அதனால சூடோட சுட்டு நம்ம கேட்டால் தருவாங்க. நிறைய பேர் சூடோட வாங்கினாங்க. பின்ன பிள்ளைங்களோட பொம்மை எல்லாம், இந்த குட்டி குட்டி பொம்மை, பெரிய பொம்மை, எது எடுத்தாலும் நூறுரூபா அந்த மாதிரி எல்லாம் இருந்து. இது மரத்துலையாக இந்த லைட் வந்து தொக்கி போட்டிருக்கு. ரொம்ப அழகா இருக்குல்ல பார்க்க. நைட்டு உண்மையில செம்மையா இருந்து, பக்காவா இருந்து நைட்டு. அந்த மரத்துல எப்படி ஒவ்வொன்றா போட்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்து. என்ன இது வந்து சின்ன கடைன்னா பிள்ளைங்களுக்கு அந்த பால் பீப்பி அடிக்கல பீ பீன்னு அந்த பால் கடை, பொம்மை கடை. இன்னும் நமக்கு அதில் ஃபேன்சி எல்லாம் ஐட்டம் எல்லாம் இருந்து, கம்மல், மாலை, பொட்டு அந்த மாதிரி எல்லா ஃபேன்சி ஐட்டம் இருந்து. பின்ன இது பால், பல பல மாடலில் பால் எல்லாம் தூக்கி வச்சிருந்து ஊதி நம்ம பெருக்க இல்லை அந்த பால். அப்புறமா இது ஒரு கடை. இந்த கடையில் நம்ம எல்லா ஐட்டமும் கிடைக்கும். அதுவும் ஒரு ஃபேன்சி கடை தான். இன்னும் அது இதுக்கு பக்கத்தில் தான் புதுக்கடை சந்தை. இந்த சந்தையில தான் மீனெல்லாம் வாங்க நிறைய ஆட்கள் வருவாங்க. மீன் எப்போ நம்ம வந்தாலும் கிடைக்கும். இது திரும்பவும் அந்த முட்டாய் கடை. முட்டாய் கடை கிட்டத்தட்ட நிறைய போட்டிருந்து. இது ஒரு பாட்டி காய்கறி வித்துட்டு இருக்காங்க. பாவம் நைட்டும் வித்துட்டு இருக்காங்க, ஏன்னா யாராவது வாங்குவாங்க அப்படின்னு. ஆனா நிறைய ஆட்கள் வாங்கினாங்க. இது சந்தை. இது ஒரு பானை கடை. இதுல குட்டி பானை அந்த மாதிரி எல்லாம் நிறைய பானைகள், அடுப்பு இருந்து, சீஞ்சட்டி இருந்து, மண்ணுல எல்லாமே செய்து அவிய வச்சிருக்கு. இது எல்லாமே நம்ம கைனால செய்ய பொருட்களாக்கும். இது அழகா இருக்குல்ல. இது ஒரு தாத்தா அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. இது ஐஸ்கிரீம், நிறைய ஃபேவரட் ஐஸ்கிரீம் எல்லாம் இருந்து அவங்க கிட்ட. இது போற வழியில, இது வந்து சாப்பிட போற வழியிலே ஆக்கம். இவ்வளவு கூட்டம், ரொம்ப கூட்டமா இருந்து மாறி மாறி போங்க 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 ஆனா அந்த இது. இது திரும்ப மிட்டாய் கடை நிறைய போட்டிருந்து. இது அவங்க சூடோட எடுக்கிறதாக்கும், அந்த சூடு சூடோட பண்ணுவாங்க. இது ஒரு தாத்தா பாவம், எதை எடுத்தாலும் நூறுரூவா நூறுரூவான்னு சொல்லி கொஞ்சம் சாதனத்தை வச்சு ராத்திரி வித்துட்டு இருந்தாங்க. எது எடுத்தாலும் நிறைய பொருட்கள் இருந்து.
ஆனால் வாங்கினாங்க ஆட்கள் எல்லாம். அது நம்ம திருவிழா கடையில் போகும்போது எப்படி ஃபீல் ஆகுமோ அதே போல் நல் நிறைய பொருளெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்து. இது வந்து காய்கறி கடை. அந்த சந்தை இது எப்பவுமே இருக்கும். அந்த காய்கறி மார்க்கெட் தான் இது. இங்கேயும் எல்லாமே நமக்கு எல்லா காய்கறியும் வாங்க கிடைக்கும். திரும்ப நான் ஒரு ஐஸ்கிரீம் கடை. நிறைய ஆட்கள் நின்று ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துலயாக்கும் திரும்ப லைட்டை வந்து அப்படியே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது நைட்டு பார்க்கும்போது அட்ராக்டாக சூப்பராக இருந்து லைட்டெல்லாம். திரும்ப இது ஒரு பெட்டி கடை. இந்த பெட்டி கடையில பழைய காலத்துல உள்ள சின்ன சின்ன முட்டாய் எல்லாம் கிடைக்கும். இது பஞ்சு மிட்டாய், கலர் பஞ்சு மிட்டாய். இன்னும் நாங்கள் போய் சேரல, நடந்து போயிட்டே இருக்கோம். ஏன்னா நல்ல கூட்டமாக இருக்கு, அதனால மெதுவாக தான் போக முடியும். அதனால பைய பைய நாங்கள் போயிட்டு இருக்கோம். போகிற வழியில ஐஸ் வாங்குதீங்களா ஐஸ் வாங்குதீங்களான்னு ஒவ்வொரு ஆளும் கேட்டுட்டே இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு நைட்டு வாங்கி கொடுத்தா சளி இல்லை ஒத்து வராதுன்னு சொல்லி நாங்கள் வாங்கி கொடுக்கல. பகலான வாங்கி கொடுப்போம், நைட்டு நாங்கள் வாங்கி கொடுக்க மாட்டோம். ஏன்னா சீக்கிரம் சளி பிடிக்கும், அதனால தான். பின்ன இதுதான் ஸ்கூலு, அந்த ஆரோக்கிய மாதா ஸ்கூல் இதுதான். இங்கே வந்து ப்ரீகேஜிலேருந்து டுவெல்த்து வரை இருக்குது. பின்ன டீச்சிங் எல்லாம் நல்லா இருக்கும். இங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸுமே உண்டு. எல் அப்படின்னா கோச்சிங் எல்லாம் கொடுப்பாங்க பிள்ளைங்களுக்கு. பின்ன வெக்கேஷன்லேயும் அதே போல் கோச்சிங் எல்லாம் நடக்கும். டிராயிங் அந்த அந்த மாதிரி எல்லா கோச்சிங்கும் நடக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ ஆட்கள். இதெல்லாமே சாப்பிட்டுட்டு வாரதும் போகிறதுமா இருக்கு. இப்போ நாங்கள் ஒரு வழியாக சாப்பிட்டு இடத்துக்கு வந்தோம். வந்தோன்னா நம்ம ஒரே இடத்துல நின்னா நமக்கு இடம் கிடைக்காதுன்னு சொல்லி அப்படியே கறங்கி கறங்கி பார்த்தோம். பார்க்கும்போது ஃபுல்லாக கூட்டமாக இருந்துன்னா மனசில் நினச்சி இதில் எப்படி நமக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் அவ்வளோ கூட்டமாக இருந்து சைடில் ஒரு கயிறு கட்டி போட்டிருந்தேன். அந்த கயிறுக்கு வெளியே தான் நம்ம நிற்கணும் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிஞ்சு அந்த கயிறை கிட்ட நாங்கள் நின்னோம். கொஞ்ச நேரம் கழிஞ்சு அந்த கயிறை காணல, கயிறை அவுத்து போட்டிருந்தோம். அடுத்தது இனி இதுலயே நம்ம நின்னா நமக்கு இடம் கிடைக்காது, பிள்ளைங்களும் இருக்குனே இல்லை, நைட் வேற ஆச்சு, பிள்ளைங்களும் பசிக்கு அப்படின்னு சொல்லி பையன் நடக்க தொடங்கினா. நடந்து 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 அப்படியே உள்ளாடி வர போனோம். அப்படியே ஸ்ட்ரைட்டா நடந்து போய் ஒருத்தங்க ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்கணுமா, அவங்கள பேக்ல நம்ம போய் நிற்கணும். எங்கேதான் நமக்கு இடம் கிடைக்காது, இல்லைன்னா ஒரே இடத்துல நின்னா இடம் கிடைக்காது. இதெல்லாமே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஆட்களாக்கம். அப்பன்னு சரி இனி இடம் கிடைக்காதுன்னு சொல்லி நேரம் ஒரே நடதான் நடந்துட்டு அவங்க அப்பந்தான் நாங்கள் உள்ளாடி போகும்போது எழும்ப தொடங்கினாங்க. அடுத்தது அவங்க பேக்ல நின்று அப்படியே நாங்கள் சாப்பிடலான்னு சொல்லி அப்படியே போனோம். ஏன்னா இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்க சாப்பாடு. ஏன்னா நம்ம இருக்கவங்களுக்கு அடுத்து கொடுக்கணும்ல, அதனால நிறைய அவங்க பாத்திரத்துல எடுத்து வச்சிருக்காங்க. இங்கதான் ஈஸியா நமக்கு விளம்பக்க முடியும். இது சோறு, மோ பாயசம், ரசம் அந்த மாதிரி எல்லா ஐட்டமே உண்டு. எல்லாமே நல்லா இருந்துச்சு சாப்பாடு. இதை அப்படியே அரேஞ்ச் பண்ணி பக்காவாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இதுலேருந்து தான் எடுத்து விளம்பியது. நாங்கள் என்ன அப்படியே போயிட்டு ஒருத்தங்கக்கிட்ட போய் நின்னோம். அவங்க சாப்பிட முடிய கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம சாப்பிட்டோம்லும் கொஞ்சம் டைம் ஆகும் இல்லை. ஆனால் வந்து ஸ்பீடாக வந்துட்டே இருந்தாங்க. ஆட்கள் நிறைய நிற்கனால நமக்கு சாப்பிட்டுக்கு இடத்துல வந்து கொஞ்சம் அப்படி சாப்பிட்டுட்டு கிளம்பணும் அந்த மாதிரி இருந்து. ஆனால் நல்லா இருந்து சாப்பாடு எல்லாமே. நிறைய நேரம் அப்படியே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு நின்னா சரி அவங்க சாப்பிட முடியட்டுன்னு சொல்லி. பின்ன இடம் பிடிக்க தெரியாத நம்ம மக்கள் கல்யாண வீட்டிலே வந்து இடம் அதே போல தான். ஆனால் இங்கே வந்து பெருசாக இருந்து நம்ம சாப்பிட்ட இடம் வந்து ரொம்ப பெருசாக இருந்து நிறைய ஆட்கள் ஒரே நேரம் நம்ம நிறைய விருந்து இருந்து சாப்பிடலாம் அந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சிருந்து நல்லா இருந்து. ஆனால் ஒரு நான் வந்த ஆட்கள் வந்து நிறைய கிட்டத்தட்ட பத்து மணி சாப்பாடுன்னு வர சொல்லியிருந்தேன். நாலு மணில அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரை சாப்பாடு உண்டுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பத்து மணி ஆனாலும் முடியாது, அவ்வளவு கூட்டம், அவ்வளோ கூட்டம் வந்துட்டே இருந்து. ஏன்னா பூசை முடிஞ்ச டைமும் நல்ல கூட்டம் யாருச்சு, நமக்கு நிற்க கூட முடியாது அந்த மாதிரி. நின்று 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 பார்த்து லியோ சொல்லுவான், கால் வலிக்குதுமா கால் வலிக்குதுன்னு. அந்த நெல்லு கொஞ்ச நேரம்தான் அப்படின்னு. அடுத்தது சொல்லுவான் கால் வலிக்குதும்மா அப்படின்னு. அடுத்தது சரின்னு கொஞ்ச நேரம் அதில் அப்படியே இருந்தான். நல்ல டயர்டா நம்மள. அடுத்தது அவங்க சாப்பிட்டு கிளம்புன பிறகு நாங்கள் எங்களுக்குள்ள இடத்துல அப்படியே இருந்தோம். இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் டைம் ஆச்சு இலையெல்லாம் வரக்கு. அது வேற அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பின்ன எங்கள் பேக்கில் நின்னவங்க எல்லாருக்குமே இடம் கிடச்சு. இனி அடுத்தது வந்து நிற்பாங்க எங்கள் பேக்கில். இப்போ யாருமே இல்லை. ஏன்னா இப்போ தானே நாங்கள் இருக்க தொடங்கினே. கொஞ்ச நேரம் கழிஞ்சு ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு சேர்ல வந்து நிற்பாங்க. எங்கேதான் இடம் கிடைக்கும். நம்ம இல்லாமல் ஒரே இடத்துல ஒதுங்கி நின்னா இடம் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குல்ல, அதனால. அடுத்ததுன்னா ஒவ்வொரு ஆட்களை நான் உள்ளாடி இப்பளே வர தொடங்கியாச்சு. நான் பறக்க ஒவ்வொன்றா வந்து நிற்கணும் அப்படி நிற்காங்க. ஆனால் இன்னும் இருக்கும், இன்னும் வந்து இலையோ ஒன்றுமே வரல. கிட்டத்தட்ட நிறைய நேரம் ஆச்சு அதுலேயே அந்த இதெல்லாம். ஏன்னா அவங்களும் எல்லா இதுவும் பார்க்கணும்ல, க்ளீன் பண்ணி எடுத்து பேப்பர் விரிக்கணும். அடுத்தனா பேப்பர் விரிச்சிட்டு ஒவ்வொன்றா நான் இலையை கொண்டாடுறாங்க. நான் அவங்கள சொல்லியும் இதில் கஷ்டம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்க நிற்காங்க இல்ல. ஆனால் நல்ல ஸ்பீடாக வேலை செய்தாங்க. அவங்க தான் எல்லாமே பண்ணது. நம்மளே கொஞ்ச நேரம் ஒரு வேலை செய்யும் போது டயர்ட் ஆகும். ஆனால் இவங்க வந்து அதே எனர்ஜியோட எல்லாமே நல்லா பண்ணாங்க. இலையெல்லாம் இலை பெரிய இலையா இருந்து எல்லாமே பெரிய இலை, எல்லாருக்குமே பெரிய இலை தான். பின்ன கூட்டு நேரந்தி கூட்டு, மாங்காய் கூட்டு, நெல்லிக்காய் கூட்டு ஒன்று வச்சிருந்து நல்லா இருந்து. நெல்லிக்காய் கூட்டு மாங்காய் கூட்டம் வித்தியாசமா இருந்து சாப்பிடக்குன்னு ரொம்ப நல்லா இருந்து. ஊறுகாய் போல இல்லை, கூட்டு போல இல்லை, நல்லா இருந்து. அப்புறம் அந்த தீயல் இருந்து வெள்ளரி கூட்டு, பின்ன பீட்ரூட்டில் நம்ம பச்சடி போட்டு பீட்ரூட்டில் நம்ம தயிர் விட்டு வைக்கல பச்சடி மாடல் அந்த கூட்டு வச்சிருந்து பிங்கு கலரு. அடுத்தது துவரைன்னு சொன்னா இந்த முட்டைகோசு அந்த பயறு இது எல்லாம் போட்டு வைப்பாங்க இல்லை, அந்த துவரை வச்சிருந்து. பின்ன தண்ணி அப்புறமா இங்கே என்னன்னா இருபதனாயிரம் மேலே சாப்பாடு இங்கே ரெடி பண்ணாங்க. ஏன்னா ஆட்கள் நிறைய வரும்னு தெரியும் இல்லை, அதனால இருபதனாயிரத்து மேலேயே சாப்பாடு இங்கே ரெடி பண்ணியிருந்து. பின்ன ஆடு கிட்டத்தட்ட அறுபது ஆடு மேலேயே இங்கே வந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லாங்க, கிளியராக தெரியலை. பின்ன அவியல் கூட்டு நிறைய வாரி வச்சிருந்து. அடுத்த பப்படம், பப்படம் என்ன பிள்ளைக்கு ஒன்றுக்கு டபுளாக கிடச்சி பப்படம். பின்ன ரசம், மோர், சாம்பார் அந்த மாதிரி உண்டு. பின்ன பாயசம், ரெண்டு பாயசம், வெள்ளை பாயசம் பாயசமும் அடை பாயசமும் நல்லா இருந்து பாயசம். பின்ன பழம் அந்த மாதிரி கல்யாண வீட்டில் போய் நம்ம சாப்பிட்டிய ஃபீல் அப்படியே இருந்து. இறைச்சியும் அப்படிதான் கேட்க உங்களுக்கு கொடுத்தாங்க, வேணும் வேணும்னு சொல்லி நிறைய தந்தாங்க. இங்க பாயசத்தை அவன் டேஸ்ட் நம்ம நக்கி அப்படி குடிச்சு எடுத்த நல்ல டேஸ்டா இருக்கு இல்ல, அப்படி இருந்து நிதானமா இழந்ததுல நான் அங்க இருக்கவங்களாம் சாப்பிட்டுட்டு எழும்புங்க அப்படின்னு நம்மளுக்கு பொறுமை எழும்புனா போதும், எந்த அவசரம் இல்லைன்னு சொன்னாங்க. பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சாப்பிட்டா எழும்பியாச்சு. ஆனா நாங்க லாஸ்ட் தான் எழும்பினோம். ஏன்னா ரியா வந்து பாயசத்தை அப்படி ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டா, நக்கி கை விரல் எல்லாம் சூப்பி எடுத்து அப்படி குடிச்சேன். அடுத்த கைகளை வைக்க வந்தேன். கைகளை இடமா அவ்வளோ கூட்டம் இல்லை. அப்படியே கைகளை விட்டு கைகளை இடத்துல என்னன்னா தண்ணி கொஞ்சம் அடைஞ்சு கிடந்து. நான் அப்படியே கழுவிட்டு பழம் பழம் அங்கேருந்து எனக்கு பனானா எங்க எனக்கு பனானா எங்கன்னு அடி பிடிச்சி பிடிச்சி வந்தேன். அடுத்தது பனானையே சாப்பிட்டு சாப்பிட்டு வந்தேன். இது வந்து சமைச்ச இடம், அங்கதான் சமைச்சு வச்சிருக்கோம். ஒரு வாளியில இங்கே வச்சிருப்பாங்க. தீந்த உடனே அடுத்து வந்து எடுத்துட்டு போவாங்க. இது அங்க உள்ள பங்கு பேரில் உள்ளவங்களாக்க வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அப்படி ஒவ்வொன்றா குடிக்கிறது. பின்ன இது சாப்பிட்டுட்டு நான் வெளியே ஒவ்வொரு ஆட்கள் இருக்கிறது. ஏன்னா கூட வந்திருக்கவங்களும் இடம் கிடைச்சிருக்க, மற்ற ஆட்கள் இடம் கிடைக்காது. அந்த மாதிரி நல்லா நாங்கள் மூக்கு முட்டை சூப்பராக சாப்பிட்டோம். நல்லா இருந்து, நல்லா டேஸ்டாக இருந்து, நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஆனால் சாப்பாடெல்லாம் ரொம்ப காரமாக நல்ல எருப்பு உணப்பாட்டு நல்ல டேஸ்டாக இருந்து. அப்புறம் நாங்கள் என்ன சாப்பிட்டுட்டு வார வழியில இந்த பானிபூரி இதெல்லாம் வச்சிருந்து கடை, இதுவும் திரும்ப அந்த பிள்ளைங்களை கடை நம்ம வார வழியில தான். நான் வண்டி நாங்கள் எங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பு பேக்கில் ஏக்கம் வச்சிருந்து. ஏன்னா ரோடெல்லாம் வண்டியாக இருந்து வண்டி வைக்கக்கே இடம் இல்லை. அங்கே இருந்து ஜேஆர் மஹாலை தாண்டியே வண்டி பார்க்கிங் இருந்து. நான் அங்கே அடுத்த வண்டியை எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். இது வந்து பஸ் ஸ்டாப்ல நம்ம நின்று பார்க்கும்போது இந்த இது தெரியும், நல்லா இருக்குல்ல, இந்த மாதிரி தெரிஞ்சு நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் லைட், அந்த ஃபோக்கஸ் லைட் எல்லாம் வச்சு ரொம்ப அழகா இருந்து. பின்ன பஸ் ஸ்டாப்பாக்கான இது பஸ் ஸ்டாப்ல ஒரு பஸ் கூட இல்லை, ஃபுல்லா பைக் பார்க்கிங் தான். ஏன்னா மத்தியானத்து மேலே இப்படிதான் பஸ் ஸ்டாப்புக்குள்ளாடி ஃபுல்லா அந்த பார்க்கிங் ஏரியாவா மாறி இருந்து. இது இதுல வச்சுதான் தொடங்கும் போது நிறைய வெடியெல்லாம் வெடிச்சு இங்க வச்சுதான் அதெல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாப்பு வெளியே தான் பஸ் எல்லாமே வந்துட்டு போய் அந்த மாதிரி இருந்து. அது இப்பதான் வர தொடங்குச்சு. ஸ்டார்டிங்ல பஸ் ஒன்றும் அவ்வளோ வரல, சுத்தி தான் போயிட்டு இருந்து.
நல்லா இருக்குல்ல? லைட் எல்லாம் மாறி மாறி வெட்டி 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 பத்துதுல சூப்பராக இருக்கு. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இந்த கோயிலை ஒருக்கே வந்து பாருங்க. ஏன்னா ரொம்ப அழகா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க. நான் இதே போல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு, எல்லாம் பாருங்க. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே விடாதுங்க, கிட்ட ஒரு பெல் பட்டன் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கோயில் போயிட்டு
சரியா, எப்படி இருந்து அப்படின்னு.
அழகா இருந்துச்சு, கோயில் சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பரா இருந்து.
அப்படியே ஃபுல்லா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணு, லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க.
அங்க என்ன சொல்ல, லைட் எல்லாம் ரொம்ப அழகா இருந்து நைட்டு பார்க்கும்போது.
சரியா?
இன்னும் ஒரு நாள் போகணும், ஏன்னா பக்கம் தானே போகணும்.